கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஏழு. அலுவலகத்தில் அமர்ந்து வழக்கம் போல் தன் வேலையை மகிழினி பார்த்து கொண்டிருக்க அனுமதி வாங்கி உள்ளே வந்தார் ராமமூர்த்தி. சொல்லுங்க ராமமூர்த்தி, என்ன விஷயம்? விஎம் குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி வரதன் சார் வந்திருக்காங்க. அவங்க யாரு, என்ன வேணுமா? ஏதாவது தொழில் சம்பந்தமா பேச வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி வருவாங்க மேடம். அப்படியா, சரி வர சொல்லுங்க என கூற வெளியே வந்த ராமமூர்த்தி வரதனை அழைத்துக் கொண்டு மறுபடியும் உள்ளே நுழைந்தார். கோட்ஷீட் உடையோடு உள்ளே நுழைந்த வரதனை கண்டு எழுந்து நின்றவளோ, welcome sir, உட்காருங்க என்றதும் புன்னகை ஒன்றை உதித்தவரும் முன்னே இருந்த இருக்கையில் அமர்ந்தார். பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது? உங்களோட அத்தை டாப் பிசினஸ் விமன், அவங்களோட பேரை நிலைச்சு இருக்க வைக்கிறது உங்களோட பொறுப்புமா. நான் கூட எவ்வளவோ தடவை உங்க அத்தையை முந்தணும்னு நினைப்பேன், ஆனா முடியவே முடியாது. அவ்வளோ திறமையானவங்க உங்க அத்தை. உங்களோட பேர் என்னம்மா? மகிழினி. Thanks sir. என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க? நேராக அவர் வந்ததற்கான விஷயத்தை அறிய நினைத்தாள். அடுத்த வாரம் ஃப்ரைடே என் மகனுக்கு வரவேற்பு இருக்கு, அதான் இன்வைட் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். கண்டிப்பா நீங்களும் உங்க ஹஸ்பண்ட் வந்துருங்க என கூறி அழைப்புதலை கொடுக்க வாங்கி கொண்டாள். பின் சிறிது நேரம் பொதுவாக விஷயங்களை பேசியவர் அங்கிருந்து கிளம்பிவிட யோசனையாய் இன்விடேஷனை கண்டாள். அருகில் இருந்த ராமமூர்த்தியிடம், இதுக்கு முன்னாடி இப்படி பிசினஸ் பண்றவங்க வந்து இன்விடேஷன் கொடுத்தா எங்க அத்தை போயிருக்காங்களா? எனக்கு இது புதுசா தெரியுதே சந்தேகமாய் கேட்க, இதெல்லாம் இப்ப சகஜம்தான் மேடம், தொழில் பத்தி அந்த நேரம் தான் பேசிக்கிடுவாங்க. அடிக்கடி பெரிய மேடம் கூட இப்படி இன்வைட் பண்ணா போவாங்க. அப்படியா, அப்ப நானும் இதுக்கு போகணுமோ? ம் ஆமா மேடம், என்னதான் இருந்தாலும் நமக்கு சில ஒரு சில நேரங்கள்ல இவங்க எல்லாருமே தேவைப்படுவாங்க என்றதும் சரி என கேட்டுக்கொண்டாள். அன்றிரவு பார் ஒன்றில் அமர்ந்திருந்த வரதன் மற்ற இருவருக்காக காத்திருக்க அவர்களும் வந்து முன்னே அமர மூவரும் மது அருந்த ஆரம்பித்தனர். என்ன வரதன் சார், மீட் பண்ணணும் வர சொல்லிருக்கீங்க, என்ன விஷயம்? இன்னைக்கு நான் ஆர் எஸ் நிறுவனத்துக்கு போயிருந்தேன். சத்தியவதினி மருமகளை நேரா பார்த்தேன். ஷார்ப்பான பொண்ணாதான் இருக்கா. என் மகனோட வரவேற்புக்கு இன்வைட் பண்ணிருக்கேன். அப்படியா, ரொம்ப நல்லது, வரட்டும் பாத்துக்கலாம். தொழில் சங்கத்துல இந்த முறை டாப் பிசினஸ் அவார்ட் அந்த ஆர் எஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு தான் போக போகுதுன்னு கேள்விப்பட்டேன். நம்ம ஏதாவது பண்ணணும். இது மட்டும் நடந்தா சத்தியவதினி மாதிரியே இந்த பொண்ணுக்கும் எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. இவளோட திறமைகள் அந்த நிமிஷம் எல்லாருக்கும் தெரிய வந்தா அப்புறம் மறுபடியும் நம்ம சரிவைத்தான் பார்க்கணும். சோ அந்த சத்தியவதினி இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. இதுல மருமக வேற. அப்படி ஒண்ணு நடந்தாதானே ஆதிகேசவன் சார். என்ன சொல்ல வரீங்க விநாயகர் சார், ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? ம் ஆமா, அந்த பொண்ண இந்த உலகத்தோட பார்வைக்கு கெட்டவளா காட்டணும். அதுக்காக இப்போ கிடைச்ச வாய்ப்பு உங்க மகனோட வரவேற்பு தான் என கூறி தன் திட்டத்தை பற்றி கூறினார். இத நம்ம சரியா செஞ்சா போதும், அந்த பொண்ணே வெளியில தலை காட்டாம இருந்துக்குவா, நமக்கு பிரச்சனை இல்ல. இங்க அதை கேட்டு மற்ற இருவருமே வெற்று சிரிப்பு சிரிக்க சேர்ஸ் அடித்து மது அருந்தினர். இங்கே தன் அறையில் அமர்ந்திருந்த மகிழினியின் மனமோ கண்ணாமூச்சி விளையாடும் தங்கள் இருவரை பற்றி தான் நினைத்தது.
அன்றிரவு அவனோடு பேசியதுதான். பின் அவனும் சரி இவளும் சரி ஒருத்தருக்கொருத்தர் பார்த்தாலும் பேசிக் கொள்வதில்லை. எப்போது தன்னை ஏதாவது கூறிக்கொண்டே இருப்பவன் அமைதியாக இருப்பது கூட என்னவோ செய்தது. சரி, இதுதான் நேரம், இப்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்டு பார்க்கலாம் என நினைத்து அறையை விட்டு வெளியேறி வர ஹாலில் அவன் இல்லை. எப்போது உணவு உண்ண இந்த நேரம் வருவான் தானே, இன்று என்ன இன்னும் காணும் நினைத்து கொண்டு டைனிங் டேபிளை சுத்தம் செய்ய கேசவனிடம் வந்தாள். விஜய் எங்க? சார் அப்பவே சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. அப்படியா, சரி என்றவளோ ஒரு நொடி யோசித்து பின் முதல் முறையாக மாடி ஏறினாள். இங்கே அறையில் அமர்ந்திருந்த விஜய் நேத்திரனுக்கோ அவனின் மனம் என்ன நினைக்கிறது என்பதை சொல்ல முடியவில்லை. வீட்டில் அவள் இருக்கும் போதெல்லாம் அவனின் நினைவு அவளின் விழி கண்ணீரை தான் நினைக்கும். இத்தனை நாட்கள் தான் எதிர்க்கும் போது தன்னை எதிர்த்தவள் தானே இவள். எதற்காக கண்ணீர் வடித்தாள்? அவளின் மனதினை வெகுவாய் காயப்படுத்தி இருக்க போய்தானோ அப்படி செய்தாள். ஏதோ தான் தவறு செய்ததாகவே தோன்றியது. அவள் எப்படியோ தெரியாது, ஆனால் தன் அன்னையை பற்றி தனக்கு தெரியும் தானே. எப்படி இவளின் மீது சந்தேகம் கொண்டேன்? ஒருவேளை இவள் கூறியதெல்லாம் உண்மைதானோ? அன்னை தான் இதெல்லாம் செய்தாரா? என் விருப்பம் இல்லாமல் எப்படி இதனை செய்தார்? நினைத்து கொண்டு அமர்ந்திருக்க காலடி சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். திறந்திருந்த அறையின் வாசலில் மகிழினி நிற்பது புரிய, இவ எதுக்கு இங்க வந்தா? யோசனையாய் வந்தது நிஜம்தானா என்ற நினைப்பில் கண்டான். எனக்கு எங்க அம்மாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும். தன்னை காண்பவனை கண்டு கேட்க, வாட்? எதுக்கு? உங்களால தர முடியுமா முடியாதா? சிடு சிடுவென முறைப்போடு கேட்கவே மனமோ நொடியில் லேசாக ஊஞ்சலாடும் உணர்வு. அவரிடம் எப்போதும் எந்த எதிர்ப்பும் கோபமும் தான் தனக்கு வேண்டுமென அவனின் மனம் அறியவில்லை. அப்ப நீ உண்மையை சொல்லு, நமக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னு ஏன் சொன்ன? அப்ப நீ காட்டின மேரேஜ் சர்டிபிகேட் உண்மைதானா? என் அம்மாவா இத பண்ணாங்க? எதுக்காக பண்ணாங்க? உள்ளுக்குள் கிண்டல் இருக்க வெளிப்படையாய் கேள்வியாய் அடுக்கவே, இத்தனை நாள் நான் தான் உங்க அம்மாவை பிளாக்மெயில் பண்ணி இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன டக்குன்னு மாறி இப்படி கேக்குறீங்க? உனக்கு தேவையானது வேணுமா வேண்டாமா? வேணும். அப்ப உண்மை என்னன்னு சொல்லு. நீங்க இவன் இல்லாத வருடங்கள் நடந்த அனைத்தையும் சத்தியவதினி தன்னை ஏன் மருமகளாக்கினார் என்பதையும் கூறினாள். அத்தைக்கு என் மேல ரொம்ப நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை தான் பொய்யாக்க விரும்பல. அதுவும் இல்லாம நீங்க அத்தை கூட இல்லாதது அவங்க தனிமையை உணர்ந்தாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருந்திருக்கு. அது என்னன்னு இன்னும் என்னால கண்டுபிடிக்க முடியல. அதுக்காக உங்க அம்மாவை விட்டுட்டு நீங்க இவ்வளோ வருஷம் ஃபாரின்ல இருந்தீங்களே, அவங்களுக்கு இருக்க ஒரே உறவு நீங்க தானே. நடுவுல வந்துட்டு போனப்பதான் அத்தை நம்ம கல்யாண பத்தின பேச்சே எடுத்தாங்க. நான் நன்றி கடனுக்காக மட்டும்தான் ஒத்துக்கிட்டேனே தவிர என் மனசுல வேற எந்த எண்ணமும் இல்ல. உங்களுக்கு தெரியாம உங்ககிட்ட அத்தை கையெழுத்து வாங்கினாலுமே நான் தெரிஞ்சுதாங்க அதுல கையெழுத்து போட்டேன். இப்போதைக்கு சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
என்னோட நிறுவனத்தையும் வீட்டையும் என் மகனையும் என்னையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொன்னாங்களே தவிர இப்பவே வந்து பாருன்னு அவங்க அந்த நேரம் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல? இப்ப அத்தை இறந்ததுக்கு அப்புறம் தான் என்னால யோசிக்க முடியுது இதெல்லாம். அப்போ அத்தைக்கு அப்பவே ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதனாலதான் அந்த முடிவை எடுத்திருக்காங்க என்று தன் மனதில் இருந்த சந்தேகம் அனைத்தையும் அவனிடம் மனம் விட்டு கூறினாள். உங்க அம்மா இறந்ததுக்கு இன்னும் நான் தான் காரணம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தப்புன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன். எனக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க, நான் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும் என்றதும் அவனும் பேசாமல் மௌனமோடு அதனை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தான். என்ன இவன் கேட்டதும் நான் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, அப்பவும் அமைதியா இருக்கா? அப்போ என்னை இவன் இன்னும் நம்பலன்னு தானே அர்த்தமோ? மனமும் வேதனையோடு நினைக்க வாங்கி கொண்டு சென்று விட்டாள். அறையை சாத்திவிட்டு படுக்கையில் விழுந்த விஜயநேத்திரன் மனம் முழுவதும் அன்னையைத்தான் சுற்றி வந்தது. தன் சுதந்திரமாக தனியாக தன் விருப்பம் போல் வாழ வேண்டுமென நினைத்து அன்னையை தவிக்க விட்டது இப்போதுதான் புரிந்தது. ஒரு நாளும் எந்த விதத்திலும் தன்னை கட்டாயப்படுத்தியதில்லை. அப்படி இருக்கும் போது அவருக்காக இருக்கும் ஒரே ஜீவனான தான் அவரை தவிக்க விட்டது எவ்வளவு பெரிய தவறு, முட்டாள்தனம். அதனால்தான் தன்னை நம்பவில்லையா? நம்பவில்லை என்பதை விட தன்னை நினைத்து கவலை கொண்டதால் தான் தனக்காக துணையையும் தேர்ந்தெடுத்து வைத்து சென்றிருக்கிறாரா? அவளின் கண்ணீரை கண்ட பின்தானே தன் மனம் அவளின் மீது கொண்ட எண்ணங்களை மாற்றியது. இதற்கு முன் வரை அவளை தான் துரோகி, கெட்டவள், சூழ்ச்சி செய்திருக்கிறாள் என்ற பார்வையில்தானே கண்டோம். அவள் யாரென தெரியாத நேரம் இப்படி நினைத்திருந்தால் சரி. ஆனால் அவளின் குடும்பத்தாரை கண்ட பின்னும் தான் நம்பாதது எவ்வளவு பெரிய குற்றம். ச்சே! அப்படி என்ன அவளின் மீது தனக்கு வன்மமும் கோபமும் சிறுவயதிலிருந்தே இருக்கிறது? பொறாமைதானா? ஆனால் அவள் தன் அன்னை கூறிய வார்த்தைக்காக அவரின் மீது கொண்ட நம்பிக்கையும் நன்றி கடனையும் தானே அவளின் வாழ்க்கையை கூட தங்களுக்காக கொடுத்திருக்கிறாள். அன்னை எதற்காக அன்றே அவளை அவரோடு ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை? அவருக்கு பிரச்சனை இருக்க போய்தான் தன் மருமகளுக்கு எதுவும் நேர்ந்துவிடக் கூடாது என்ற நினைப்பில் இதனை செய்திருக்கிறாரா? அவருக்கு அப்படி என்ன பிரச்சனை இருந்திருக்கும்? என்னிடம் மனமிட்டு கூறியிருக்கலாம் அல்லவா? மனதோடு மருகிக் கொண்டு இருக்க போய்தான் பயம் என்று அறியாதவருக்கு பயம் வந்திருக்கிறதா? அன்னையின் இறப்பிற்கு ஏதாவது காரணம் இருக்குமா? நெஞ்சு வலியில் சாகவில்லையா? மகளின் நினைப்பு அப்படித்தானே இருக்கிறது. என்னதான் நடந்தது? அப்படியென்றால் அன்று தனக்கு வந்த குறுஞ்செய்தி உண்மைதானா? யார் அனுப்பியதாக இருக்கும்? இந்த செய்தி வந்த நொடி மகிழினி லைவில் இருந்தால் இவள் அனுப்பவில்லை, வேறு யாருக்கோ இதனை பற்றி தெரிந்திருக்கிறது. மகிழினி என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை அவளிடமே கேட்க வேண்டும். ஆனால் எப்படி அவளிடம் கேட்க? குற்ற உணர்வு நெஞ்சினை அழுத்த விழிமூடியும் உறக்கம் என்பது வராமல் நித்திரையை தொலைத்தான். உடன் தன்னையும் சேர்த்து தொலைத்துக் கொண்டான்.
விஜயநேத்திரன் கொடுத்த ரிப்போர்ட் இருக்கவே அதனை வைத்துக்கொண்டு முதலில் அவரினை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவரிடமே சென்றாள் மகிழினி. மதிய நேரம் நோயாளிகள் அதிகம் இல்லாத அந்த மருத்துவமனையில் அனுமதி வாங்கி சிறிது நேரம் காத்திருந்து பின் மருத்துவரை சந்திக்க உள்ளே சென்றாள். Hello doctor, I am Magizhini. ம் சொல்லுங்க, என்கிட்ட என்ன கேட்கணும்? என் அத்தை சத்தியவதனி இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள நீங்க தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. கேட்ட நொடி அவரின் உள்ளம் பதறுவதை அவளால் அறிய முடியவில்லை. என்ன சந்தேகம்? அதான் ரிப்போர்ட் போலீஸ் கிட்ட கொடுத்து இந்த நேரம் உங்களுக்கு வந்திருக்குமே. ம் ஆமா, ஆனா என் அத்தை ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாங்கன்னு அந்த ரிப்போர்ட்ல இருந்தது. அது உண்மைன்னு உங்களால கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியுமா? என்னம்மா நீ டாக்டரா இருக்கிற என்னையே சந்தேகப்படுற மாதிரி கேக்குற? அப்போ நான் ரிப்போர்ட்ல எல்லாம் தெளிவா சொல்லி சப்மிட் பண்ணிட்டோம்ல, போலீஸ் கூட இந்த கேஸ் உண்மைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்னம்மா இப்படி வந்து கேக்குற என வேகத்தோடும் பதட்டம் கொண்ட கோபத்தோடும் கேட்டார். அவரின் இந்த நடவடிக்கை நொடியில் சந்தேகம் கொள்ள வைத்தது. இல்ல டாக்டர், நான் சந்தேகத்துல கேட்கல, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தது நம்ப முடியல, அதான் கேட்டேன். மத்தபடி உங்களை நான் சந்தேகப்படல. நீங்க உயிரை காக்குற உன்னதமான தொழிலை பாக்குறீங்க, கடவுளுக்கு சமம் நீங்க. என் அத்தை திடீர்னு எங்களை விட்டு போனது மனசு தாங்க முடியல, அதான் இப்படி உங்ககிட்ட வந்து கேட்டேன். ஹார்ட் அட்டாக் எப்போ எந்த நிமிஷம் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. என் மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து வேற டாக்டர் கிட்ட கூட நீங்க கேட்டு பாருங்க, அவங்களும் அதைத்தான் சொல்லுவாங்க. சாரி டாக்டர், உங்களோட நேரத்தை வீணாக்குனதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன் என கூறி மன்னிப்பு வேண்டி வெளியே வந்தாள். இவர்கிட்ட ஏதோ மறைமுகம் இருக்கிற மாதிரியே இருக்குதே, பேசினா கூட சரியில்லை, ஜஸ்ட் கேட்டதுக்கே பதட்டப்படுறாரே, அப்ப என்னவா இருக்கும்? வேற டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிற இவரே சொல்றாரு அப்படின்னா நிச்சயமா ரிப்போர்ட்டை தெளிவா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அப்படித்தானே அர்த்தம். இனி இவர்கிட்ட அண்ணனை விட்டு விசாரிக்க சொல்லலாம் நினைத்து கொண்டு தன் ஸ்கூட்டியை எடுத்து வெளியேறினாள். மகிழினி சென்று விட்டதை விண்டோ வழியாக கண்ட அந்த மருத்துவர் யாருக்கோ கைபேசியில் அழைத்தார். சார், நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு அந்த ரிப்போர்ட்ல நீங்க தானே ஹார்ட் அட்டாக்னு சொல்லி கொடுக்க சொன்னீங்க, அதே மாதிரி நானும் பண்ணேன். கேள்வி கேட்கவோ உங்களுக்கு பிரச்சனை பண்ணவோ யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு பொண்ணு வந்து கேட்டுக்கிட்டு போகுது, எனக்கு பிரச்சனை வந்து என் வேலை போயிடாம சார் என யாரிடமோ கூற, அதற்கு அவரும் இல்ல, இனி இப்படி எல்லாம் நடக்காது, விசாரிச்சாலும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது, நான் பாத்துக்கிறேன் என கூறி வைத்துவிட மருத்துவரோ தேவையில்லாத பிரச்சனைகள் தான் நுழைந்து விட்டோமோ என்ற எண்ணத்தில் தலையில் கை வைத்து விட்டார். மகிழினியின் மனமோ அடங்கவில்லை. அலுவலகத்தில் வந்து அமர்ந்தவளோ தன் அண்ணனுக்கு அழைத்து மருத்துவமனை சென்று விசாரித்த விஷயத்தை கூறினாள். என்னால அந்த டாக்டரை நம்ப முடியல, ஏதோ மறைக்கிறாருன்னா நீ விசாரிச்சு பாரு. இங்க ஒரு நொடி அவனிடத்திலிருந்து அமைதி. என்ன அண்ணா, என்ன ஆச்சு? சரிம்மா, நான் விசாரிக்கிறேன் என்றதும் கைபேசியை வைத்து விட்டாள். இரவு நேரம் ஹாலில் அமர்ந்திருந்த ஆதிகேசவனின் முன்னே வந்து அமர்ந்தனர் இரு மகன்களும். என்னடா இன்னைக்கு ஃபேக்டரிக்கு போனையா? மூத்த மகனிடம் கேட்க, ஆமாப்பா போனேன். அப்புறம் என் ஒய்ஃபோட தங்கச்சிக்கு நெக்ஸ்ட் வீக் கல்யாணம் இருக்கு, நாளைக்கு நான் கிளம்புறேன்.
ம் சரி, போயிட்டு வா. வர வெள்ளிக்கிழமை நம்மளோட பார்ட்னர்ஸ் விநாயக மகனுக்கு ரிசப்ஷன் இருக்குடா, போகணும். அங்க சத்தியவதனியோட மருமகளும் வருவா. எங்க வந்தா வந்துட்டு போட்டோம், நமக்கு என்னப்பா? தருண் கேட்க, சிறப்பான சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது. ஆமா, நீ விஜயநத்துல போய் பார்த்தியே, என்னாச்சு? அதை ஏன் கேக்குறீங்க, சரியா கட்டுப்பாயிருச்சுப்பா எனக்கு. ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். உண்மைதானா? அவங்க கல்யாணம் கொளுத்தி விடலான்னு பார்த்தா முடியாம போச்சுப்பா என்னால. காதல்ல மூழ்கி புது பொண்டாட்டிக்கு கீழே அடிமையா உல்லாசமா இருக்கான் போல. ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கான அந்த அறிகுறியும் ரெண்டு பேர்கிட்டயும் இல்ல. அப்படியா? அதுவும் நல்லதுதான். எவ்வளவு காதலோட இப்ப இருக்கேனோ அந்த அளவுக்கு வெறுப்ப காட்டுவான் பாருடா என ஆதிகேசவன் தாங்கள் போட்ட திட்டத்தை மனதில் வைத்துக் கொண்டு கூறினார். என்னப்பா ஏதோ பண்றீங்க போல உங்க பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்துகிட்டு? ஆமாடா, வெள்ளிக்கிழமை நடக்க போற நிகழ்வுக்கு பிறகு அந்த பொண்ணு வெளியில தலை காட்டவே பயப்படுவா. ஆபீஸ் பக்கம் எட்டி பார்க்க கூட பயப்படுவா. பாத்துக்கலாம்டா என கூறி அன்று அவளை எப்படி அவமானப்படுத்த போகிறோம் என்பதை பற்றி கூறினார் ஆதிகேசவன். தருணும் அதனை கேட்டுக்கொண்டிருந்தானே தவிர தந்தைக்கு ஒத்து போகவில்லை. எதிர்க்கவும் இல்லை, நடப்பது நடக்கட்டும் என விட்டுவிட்டான். நாட்கள் செல்ல மகிழினியின் மனமோ அத்தை இறந்தது எப்படி என்பதை பற்றியே சுற்றி வந்தது. இத்தனை நாட்களாகியும் தன்னால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற எண்ணத்திலே மனதை போட்டு குழப்பிக் கொண்டாள். அலுவலகத்தில் கூட மனம் செலுத்த முடியாது தடுமாறினாள். யோசனையில் இருந்தவளின் அலைபேசி ஓசை எழுப்ப அந்த நம்பரை கண்டதும் வேகமாய் எடுத்தாள். ஹலோ, நான் தான் மகிழினி. என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டியா? இல்ல, எவ்வளவோ முயற்சி பண்ணேன், முடியல. ஆபீஸ்க்குள்ள வந்த மாதிரியே வீட்டுக்கு போனேன். ரெண்டு இடத்துல பாத்துட்டேன், எந்த ஆதாரமும் இல்ல. இனி நான் என்ன பண்ண சொல்லுங்க நீங்களே. நான் சத்தியவதினி மருமக தான், ஆனா எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். நீங்க உன் அத்தை இறந்தது கொலைன்னு சொல்லி இந்த வழியா போய் விசாரிக்க பாருன்னு சொன்னீங்க. நானும் அது மாதிரியே பண்ணேன். ஆனா இது வரைக்கும் என்னால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. நீங்க யாருங்க? உங்களுக்கு எப்படி என் அத்தை இறப்பு கொலைன்னு தெரியும்? அப்போ அதை பண்ணது யாரு? என்னோட ஹஸ்பண்ட் விஜய்க்கு மெசேஜ் அனுப்புனது நீங்க தானா? சொல்லுங்க. முகம் காணாது குரல் மட்டுமே கேட்பவனிடம் கேட்டாள். ஆமா, விஜய்க்கு மெசேஜ் அனுப்புனது நான் தான். ஆனா உன்ன மாதிரி அவன் இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. கொலையாளி யாருன்னு தெரிஞ்சாதான் ஏன் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரி, நீ இது வரைக்கும் என்ன பண்ண அதை சொல்லு, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நான் சொல்றேன் என்றதும் விஜயிடம் பேசியது, மருத்துவரிடம் பேசியது, அண்ணனிடம் பேசியது, தன் மனதில் இருப்பது, இப்படி அனைத்தையுமே கூறினாள். யாரென தெரியாதவனிடம் ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்தது அவளுக்கு. அவன் தன்னிடம் பேசுவதிலே அத்தைக்கு தெரிந்தவன் என்பது புரிந்தது. ஆனால் யாரென பலமுறை கேட்டும் அவனோ பதில் கூறவில்லை. சரி, இனி நீ உன் அண்ணன் கிட்ட ஹால் ஹிஸ்டரி கண்டுபிடிச்ச மாதிரி பேசின ஆடியோவை சீக்கிரம் எடுக்க சொல்லு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதை நீ பண்ணு. அப்புறம் விஜய் நேத்தனு கிட்ட அவன் அம்மாவோட இறப்ப பத்தி பேசி அவனுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணு. எந்த நேரமும் உன் அத்தை கூடவே இருக்கிறவங்கள யாரு அவங்கள நீ நோட் பண்ணு. ஏன்னா உனக்கு தெரியாத விஷயங்கள் உன் அத்தை கூட இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ சரி, நான் அப்படியே பண்றேன். ஆனா நீங்க யாருன்னு தான் சொல்ல மாட்டேங்கிங்க. எங்க இருக்கீங்கன்னு கூடவா சொல்லக்கூடாது? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். சொன்னதை மட்டும் நீ செய் என கூறி அழைப்பினை துண்டித்து விட ஏதோ ஒரு விதத்தில் அவன் தங்களுக்கு நல்லது செய்வது மட்டும் புரிந்தது. இருள் சூழ்ந்த நேரம் மகிழினி வீட்டுக்கு வர காலில் அமர்ந்திருந்தான் விஜயநேத்திரன். விழிகள் சிவந்து தலைமுடி கலைந்திருக்கவே குடித்திருப்பதை நொடியில் அறிந்து கொண்டாள். இவனுக்கு அப்படி என்ன தூக்கம் கொண்டாட்டம், இப்படி அடிக்கடி குடிக்கிறானே மனதில் புலம்பியவளோ செல்ல பார்க்க தடுத்தான். இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து பண்ண போறான்? இப்ப கொஞ்ச நாளா நல்லா தானே இருந்தா, மறுபடியும் ஆரம்பிச்சுட்டானா? My dear பொண்டாட்டி, உன்னால நான் கொடுத்த செக்குல கையெழுத்து போட முடியுமா முடியாதா? மூன்றாவது முறையாக அவளிடம் கேட்கவே, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இல்ல குடிச்சா எல்லாத்தையும் மறந்துடுவீங்களா? நல்லாவே ஞாபகம் இருக்கு. அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு என்க அருகில் நெருங்கியவனோ அவளின் இரு கன்னங்களையும் இரு கைகளால் ஏந்தினான். பொண்டாட்டி, நான் சொல்றதை இப்ப நீ செஞ்ச உனக்கு நல்லது இல்லைன்னு வை, பின் விளைவுகளை நினைச்சு என்ன எதுவும் சொல்லக்கூடாது. போதையோடு வெற்றிப்படியில் நின்று விழிகள் மிளற கூறவே, அப்படி என்ன சொல்ல போறீங்க? உங்களால என்ன என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இந்த திமிரு அதிகாரம் இதுதான் ஒன்ன நான் நம்பாததுக்கு முத காரணமே. சொல்றேன் கேட்டுக்கோ. ஒண்ணு என்னை கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிங்கிற பேர்ல அடிமையா எனக்கு இரு. இல்ல அப்படின்னா என் அம்மா சொத்தை நான் வித்து எனக்கு தேவையானதை நிறைவேற்றிப்பேன். ரெண்டுமே நடக்காது அப்படின்னா செக்ல கையெழுத்து போடு. இப்ப என்ன பண்ண போற? கல்யாணம் பண்ண போறியா இல்ல என் அம்மா சொத்தை ஒவ்வொன்னா நான் விற்க பாத்துக்கிட்டு இருக்க போறியா? அத்தை கஷ்டப்பட்டு போராடி உங்களுக்காக உருவாக்குன ராஜ்யங்க இது. ஆமா, அதை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? அது என்னோட விருப்பம், நான் என்னமோ பண்ணுவேன். ஓ முடிவுலதான் இந்த சொத்தை காப்பாத்துறது இருக்கு. அம்மாக்கு அப்புறம் எப்பவும் பிள்ளைகளுக்கு தான் போகும். நான் ஒரே மகன். மிருகத்தனமா இருக்கிற ஒருத்தனை என்னால கல்யாணம் பண்ண முடியாது. அப்போ ஏன் அன்னைக்கு தெரிஞ்சே அந்த மேரேஜ் சர்டிபிகேட்ல நீ சைன் பண்ண? நான் இப்ப இருக்கிற மாதிரி தானே அப்பவும் இருந்திருப்பேன். கேட்க பெரும் மௌனம் மட்டுமே குடிகொண்டது அவளிடத்தில். நன்றி.